தமிழ்நாட்டின் தென்கோடியில் அமைந்த ஒரு சிறிய கிராமம். பச்சை புல்வெளிகள், பரந்த வயல்வெளிகள், பாரம்பரிய கிராமிய வீடுகள். விவசாயமே அந்த ஊரின் முதன்மை தொழில். அங்கு வாழ்ந்த மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வந்தனர். அந்த ஊரில் கந்தன் மற்றும் கயல் இருவரும் விடலைப் பருவத்தைக் கடந்த காதல் வயப்படும் காலத்தில் இருந்தவர்கள். வயல்வெளிகளில், கோவிலில், திருவிழாக்களில் அவர்கள் அவ்வப்போது ஒருவரையொருவர் பார்த்துக் கொள்வது வழக்கம். அறிமுகம் ஈர்ப்பாக மாறி கந்தனுக்கு கயல் மீது, கயலுக்கு கந்தன் மீது மெதுவான காதல் வளர்ந்தது. ஒரு நாள் தைரியம் சேர்த்து கந்தன் தன் காதலை கயலிடம் சொன்னான். கயலுக்கும் கந்தனை பிடிக்கும் என்பதால் அவளும் கந்தனின் காதலை ஏற்றுக்கொண்டாள். நாளுக்கு நாள் அவர்களின் காதல் உறுதியானது. சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் யாருக்கும் தெரியாமல் இருவரும் சந்தித்துக் கொண்டனர். அவர்களுடைய காதலை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல முடிவு செய்து தங்கள் பெற்றோரிடம் பேசி திருமண அனுமதி பெற வேண்டும் என்று முடிவு செய்தனர். ஆனால் அவர்களுக்கு தெரியாது, அவர்களது காதலுக்கு மிகப்பெரிய தடையாக கிராமத்தின் ஜாதி பற்று இருக்கும் என்று. கயலின் பெற்றோரும் கந்தனின் பெற்றோரும் இவர்களுடைய காதலுக்கு கடுமையாக எதிர்த்தனர். இரு வீட்டிலும் பெரும் குழப்பமும் எதிர்ப்பும் எழுந்தது. கந்தனும் கயலும் எவ்வளவோ மன்றாடிக் கேட்டும் அவர்களது பெற்றோர்கள் இவர்களுடைய காதலுக்கு ஒப்புதல் அளிக்கவில்லை. மேலும் இந்த பிரச்சனை ஊருக்குத் தெரிந்தால் ஊர் பிரச்சனையாக மாறிவிடும் என்று எச்சரித்தனர். ஆனாலும் கந்தனும் கயலும் காதலிப்பதை நிறுத்தவில்லை. ஒரு கட்டத்தில் இந்த காதல் ஊருக்கே தெரிந்துவிட்டது. கிராமத்தில் பெரும் பிரச்சனை வெடித்தது. ஊர் பெரியவர்கள் கூடி இவர்களின் காதலுக்கு முற்றிலும் தடை விதித்தனர். தங்கள் காதலில் உறுதியாக இருந்த இருவரும் எப்படியாவது இந்த காதலில் வென்றே தீர்வது என்று முடிவு செய்து, இந்த ஊரில் இருந்தால் பிரச்சனை வரும் என்று நினைத்து வேறு எங்காவது சென்று திருமணம் செய்து கொள்ளலாம் என்று தீர ஆலோசித்து முடிவெடுத்தனர். திட்டமிட்டபடி கந்தன் கயலின் வருகைக்காக கோவிலில் காத்திருந்தான். ஆனால் கயல் வரவே இல்லை. நேரம் கடந்தது, நம்பிக்கை உடைந்தது. மனம் நொறுங்கிய கந்தன் தான் மட்டும் ஊரை விட்டு வேறு ஊருக்குச் செல்ல முடிவு செய்து மனமில்லாமல் ஒரு பேருந்தில் ஏறி புறப்பட்டான். அந்த பயணம் அவனின் வாழ்க்கையை முழுவதும் மாற்றிவிடும் என்பதை அவன் எதிர்பார்க்கவில்லை. அவன் பயணம் செய்த பேருந்து எதிர்பாராத விதத்தில் ஒரு விபத்தில் சிக்கியது.
சில வருடங்கள் கழித்து அந்த ஊருக்கு ஒரு இளைஞர் வருகிறார். அவர் கந்தனின் வீட்டிற்குச் சென்று கந்தனின் பெற்றோர்களை சந்திக்கிறார். தான் இந்த ஊருக்கு புதிதாக வந்திருப்பதாகவும் சில விவரங்கள் சேகரிப்பதற்காக வந்திருப்பதாகவும் கூறுகிறார். கந்தனின் பெற்றோரிடம் சிறிது நேரம் உரையாடிவிட்டு அங்கிருந்து கிளம்புகிறார். பிறகு கயலின் வீட்டை தேடிச் செல்கிறார். அங்கு கயலை ஒரு குழந்தையுடன் பார்த்ததும் அவர் மனம் உடைந்து சோகத்துடன் அங்கிருந்து திரும்பிச் செல்கிறார். திரும்பும் வழியில் பேருந்து நிறுத்தத்தில் ஊரிலுள்ள ஒருவரை சந்தித்து கந்தனை பற்றி விசாரிக்கிறார். தான் கந்தனின் பழைய நண்பன் என்று கூறுகிறார். அவர் கந்தனின் கதையை கூறுகிறார். கந்தன் காதலைப் பற்றியும் அவன் ஊரை விட்டு சென்றது பற்றியும் கயலுக்கு எப்படி திருமணம் நடந்தது என்றும் அந்த நபர் புதிதாக வந்த கிராமத்து இளைஞரிடம் கூறுகிறார். கந்தன் கயலை காதலித்தது, கயல் வீட்டை விட்டு செல்ல திட்டமிட்டதை அறிந்த கயலின் பெற்றோர் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டதும் அதன் பிறகு கயலின் உறவினரே அவளை திருமணம் செய்து கொண்டதும் அவனுக்கு தெரிய வருகிறது. மேலும் அந்த நபர் தான் தான் கயலின் கணவன் என்றும் கூறுகிறார். இதையெல்லாம் கேட்ட அந்த இளைஞன் எதுவும் பேசாமல் மீண்டும் பேருந்தில் ஏறி தன் நினைவுகளுடன் பயணத்தை தொடர்கிறான். ஆனால் அந்த ஊர் மக்களில் ஒருவருக்கும் தெரியாது, அந்த இளைஞன்தான் பேருந்து விபத்தில் கடுமையாக காயமடைந்து முகம் மாற்று அறுவை சிகிச்சை செய்து முகம் மாறிய நிலையில் வாழும் கந்தன் என்பதை.